My families எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். நீங்கள் நல்லா இருக்கும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நாங்கள் வீடு வந்து வாடகை வீட்டுக்கு போக போகிறோம். நீங்கள் ஆல்ரெடி தமிழ்லைன்லேயே பார்த்துருப்பீங்க. ஏன் வாடகை வீட்டுக்கு போகிறோம் அப்படின்ற ரீசன் உங்களை மாதிரியே எனக்கும் தெரியல. ஆனால் என்கிட்ட மாமா ஃபோன் பண்ணி என்ன சொன்னாங்கன்னா, இவங்க வந்து நம்மளை வீடு கட்ட விடாத அளவுக்கு பிரச்சனை பண்ணுறாங்க, அதனால் வந்து வாடகை வீட்டுக்கு நம்ம போக போகிறோம் அப்படின்னு சொல்லி என்னை வீடு பார்க்க சொல்லியிருக்காங்க. அந்த அப்டேட்டை தான் இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஆமாங்க, நம்ம வந்து வாடகை வீட்டுக்கு தான் போக போகிறோம். ஏன்னு தெரியல, பார்க்கலாம் வாங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீடு வந்து இன்றைக்கி சாயந்தரம் போய் பார்ப்பேன். இன்றைக்கி சாயந்தரம், நாளைக்கு. ஏன்னா இங்கே வீடுங்க எங்கே இருக்குது என்னன்னு தெரியாது, அண்ணியை தான் கூப்பிட்டு போகணும். அதனால் இன்றைக்கி சாயந்தரம் போய் வீடெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டுனா, நான் வீடு பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு வந்து உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போடலாம். என்ன இங்கே உட்காந்துருக்கேன்னு தானே பார்க்குறீங்க. இங்கே பாருங்களேன், எவ்வளோ தொட்டாச்செடிங்க இருக்குது பாருங்களேன். பார்த்தீங்களா? ம் டுடிங் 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 டுடிங். எங்கேருந்து வந்து எங்கே உட்காந்துக்கிட்டு என்ன வேலை பண்ணிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். என் நிலமைய நடு ரோட்டில் நான் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கேன். என் நிலமை இந்த மாதிரி ஆயிடுச்சே. என்னத்த சொல்கிறது, என்னத்த போகிறது, வாழ்க்கை ரொம்ப சேடாக போகுது. ரொம்ப மன உடைச்சலில் இருக்கிறேன் அப்படின்றதுனால தான் இன்றைக்கி கிளம்பி அக்கா கூட இவ்வளோ தூரம் வந்தேன். இல்லைன்னா வந்திருக்க மாட்டேன். நான் வீட்லேயே இருந்திருப்பேன். நானே ஹரிக்கு இன்றைக்கி ஸ்கூல் ஃபீஸ் கட்ட போகணும். நானே ஹரி ஸ்கூல் ஃபீஸ் கட்ட போகல. நான் வீட்டில் ரொம்ப பிரச்சனையாக போகுதுங்க இந்த இடத்துக்காக. என்னத்த நான் சொல்கிறதுனே எனக்கு ஒன்றுமே புரியல. என் புருஷனை இவங்க தான் பெற்றாங்களா என்ன ஏது அப்படின்றது எனக்கும் என் புருஷனுக்குமே தெரியல. என் புருஷனும் அதை தான் சொல்கிறாப்புல, என்னை இவங்க தான் பெற்றாங்களா என்ன அப்படின்னு தெரியல பாப்பா அப்படின்றாங்க. ஏன்னா இப்போ வந்து நம்ம வீடு கட்டுறதுக்காக நம்ம பார்த்தோம்ல, அதுக்கும் ஒரு பிரச்சனை, அதுக்கும் ஒரு ஆப்பு வச்சுட்டாங்க, அதுக்கும் ஒரு பிரச்சனை பண்ணுறாங்க. அங்கே பாருங்கள், பசங்கள்லாம் வந்து ஸ்கூல் விட்டுட்டாங்க பாருங்கள். பசங்கள்லாம் வந்து தெரியுறாங்களா, வேன் கிட்ட வந்து போகிறாங்க. ஸ்கூலில் எத்தனை மணி நேரம் தான், எத்தனை மணிக்கு போகிறாங்க வராங்கன்றது எதுவுமே தெரிய மாட்டேன்னுது. ஓகே, ரொம்ப அந்த மாதிரி வந்து இப்போ வீடு கட்டுறதுக்கும் அதுக்கும் வந்து ஒரு பிரச்சனை சொல்லி அதுக்கும் ஒரு கதை கட்டி இப்போ அந்த மனுஷன் வராரு. வந்ததுக்கு அப்புறம்தான் வந்து நாங்கள் வீடு கட்டலாம் அப்படின்ற அந்த முடிவில் தான் இருந்தோம். ஆனால் இவங்க எங்களை சொத்தே பிரிக்கிற அளவுக்கு இவங்க கொண்டுட்டு போகிறாங்க. அவரும் எவ்வளோ பொறுத்து பொறுத்து போகிறாரு. ஆனால் அவரை வந்து இவங்க ஃப்ரீயாக இருக்க விடுற மாதிரியே தெரியல. மேலும் மேலும் அவருக்கு குடைச்சல் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. என்ன பிரச்சனை அப்படின்றத என்கிட்ட சொல்லலை, நான் வந்ததுக்கப்புறம் சொல்கிறேன் அப்படின்னு இருக்காங்க. ஆனால் வந்து வீடு கட்டுறதுக்கு தான் அவங்க ஏதோ பிரச்சனை பண்ணியிருக்காங்க. அது நான் அது மட்டும் நல்லா தெரியுது. ஏன்னா அவர் அந்த ஒரு வார்த்தையை தான் சொன்னாங்க, நம்மளை வந்து வீடு கட்டுறதுக்கு வந்து பிரச்சனை கொடுக்குறாங்க பாப்பா திரும்ப அப்படின்ட்டு. வீடு கட்டுறதுக்கு வந்து என்ன பிரச்சனை கொடுத்துருக்காங்க அப்படின்றது தெரியல. சொல்லுங்க மாமானா வேணாம், இப்போ நீ அங்கே இருக்க நான் சொன்னேன்னா அப்புறம் தேவையில்லாத நீ டென்ஷன் ஆவ, அதனால் இப்போதைக்கு எதுவும் நான் சொல்லலை அப்படின்றாங்க. சரி உனக்கு எப்போ சொல்ல தோணுதோ சொல்லு அப்படின்னு சொல்லியிருக்கேன். மேபி நாங்கள் வாடகை வீட்டுக்கு போனாலும் போவோம். அதுதான் நாங்கள் வாடகை வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். அது மாமா வந்ததுக்கப்புறமா என்ன அப்படின்றதும் அதுவும் தெரியல. ஆனால் சொல்லியிருக்காங்க அங்கே எங்கன்னா வாடகை வீடு பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது ஒரு மாதிரி கொஞ்சம் சேடாக இருந்ததுனால தான் வந்து இன்றைக்கி வந்து அக்கா வந்தாங்கன்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டோம். அதுக்கு நான் இங்கே வாடகை வீட்டில் இருக்கிறதுக்கு அதுக்கு நான் தமிழ்நாட்டிலே இருந்துட்டு போயிடுறேனே அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொல்லியிருந்தேன். பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எதுக்கு வந்து எங்களுக்கு மட்டும் இவ்வளோ குடைச்சல் மேலே குடைச்சல் கொடுத்து டார்ச்சல் மேலே டார்ச்சல் கொடுக்குறாங்க அப்படின்றது எங்களுக்கு தெரியவே இல்லை. அதுவும் பாவம், அவர் ரொம்ப பாவம், ரொம்ப மன உடைச்சல் அவருக்கு அவருக்கு அங்கே அவங்க கொடுத்துட்டு உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. நானும் எவ்வளோ கேட்டு பார்த்தேன் காலையில், என்ன பிரச்சனை மாமா சொல்லுங்கள், என்ன சொன்னாங்க அப்படின்றதையா சொல்லுங்கன்னா சொல்ல மாட்டேன்றாங்க. அவர் என்கிட்ட சொன்ன வார்த்தை, அண்ணிக்கிட்ட சொல்லி நீ கொஞ்சம் வாடகை வீடு மட்டும் அந்த சைடில் இருந்ததுன்னா நீ போய் பாரு அப்படின்னாங்க. ஏன் திடீர்னு வாடகை வீடு என்னை பார்க்க சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், எல்லாம் காரணமாக தான் சொல்கிறேன், நீ போய் வாடகை வீடு பாரு அப்படின்ட்டு சொல்கிறாங்க. சரி ஓகே பார்க்கலாம் அப்படின்னு நானும் சொல்லியிருக்கேன். பட் அவர் வந்து வந்துடுவாங்க மாமா, இன்னும் ஒரு இருபத்தி அஞ்சு நாள் இருபத்தி ஆறு நாளில் வந்துடுவாங்க. வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு டீட்டெயிலாக என்ன அப்படின்றத அவங்களே சொல்லுவாங்க. நான் திரும்ப என்ன என்ன சரியா அப்படின்னு சொல்கிறேன்னு நீங்கள் அதுக்கும் ஒரு இது பண்ணாதீங்க. ரொம்ப மன உடைச்சலில் இருக்கிறோம். என்ன இதோ இப்போ இந்த என்னன்னு சொல்கிறதுக்கு அதுக்கு ஒரு கமெண்ட்டை போட்டு என்ன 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 என்னன்னு பத்து கமெண்ட்டு போடாதீங்க. உங்களால் முடிஞ்சால் சப்போர்ட் பண்ணுங்கள், ஆறுதல் சொல்லுங்கள். அதை விட்டுட்டு வந்து மன உடைச்சலை கொடுக்காதீங்க, மன கஷ்டத்தை கொடுக்காதீங்க. ஏன்னா இப்போ இருக்க மன நிலைமைக்கு நாங்கள் வாடகை வீடு வந்து பார்த்துட்டு வாடகை வீட்டுக்கு போகிற நிலமையில நாங்கள் இருக்கோம். அதனால் நான் கேட்குறது உங்ககிட்ட உங்களுடைய ஆ ஆறுதலும் உங்களுடைய சப்போர்ட் மட்டும்தான் கேட்குறோமே. கஷ்டத்தை மேலும் மேலும் நீங்களும் கமெண்ட் மூலியமாக கொடுக்காதீங்க. ஒருத்தவங்களுக்கு ஒரு விஷயம் மாற்றிக்க முடியல அப்படின்னா அதையே குறை சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. நான் ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தால் மன்னிச்சுக்கோங்க. நாங்கள் இன்றைக்கி போய் வாடகை வீடு பார்க்க போகிறோம். வாடகை வீடு பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு அந்த வீடு எங்கே பார்க்குறேன், எப்படி இருக்குது அப்படின்றதெல்லாம் நான் உங்களுக்கு அடுத்தது ஷேர் பண்ணுறேன். என் தலையெழுத்து எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நான் பண்ண தப்புக்கு நான் தான் அனுபவிக்கணும்.
ஓகே, இப்போ நான் வந்து சொல்லிட்டேன், என்னால் இதை வீட்டில் உட்காந்து உங்ககிட்ட சொல்ல முடியாது அப்படின்றதுக்காக தான் இப்போ அண்ணி கூட கிளம்பி நான் இங்கே வந்து நான் ரோட்டில் நான் வீடியோ எடுத்து இப்போ நான் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக வீடு பாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் வர்றதுக்குள்ளே கூட நீ வீடு பார்த்துரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் எவ்வளோ கேட்டு பார்த்தேன் யான்னு அவங்க சொல்லவே இல்லை. சரி, நான் ரொம்ப கம்பல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன் மாமாவை. இப்போ வந்து இப்போ அ அரிக்கு நான் ஃபீஸ் கட்ட போகணும்ல, அந்த ஸ்கூல் சைட்லேயே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கேன் நான். போயிட்டு இப்போது அண்ணி இங்கே ஃபீஸ் கட்டி முடிச்சதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டு நான் சமையல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வீடு பார்க்கறதுக்காக கிளம்பிடுவோம் நானும் அண்ணியும். வீடு பார்க்குறப்போ உங்களுக்கு நான் அதையும் வீடியோ எடுத்து நாளைக்கு கண்டிப்பாக நான் இப்போது நான் எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணி இருக்காங்கல்ல, அவங்க பையன் படிக்கிற ஸ்கூலுக்கு தான் வந்திருக்கேன். இங்கே பாருங்கள், இதுதான் ஸ்கூலு. அதாவது பார்த்தீங்கன்னா அது தெரியுது இல்லை பில்டிங்கு, அது இப்போ இப்போ தான் பெயிண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு பேக் கேமராவில் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த ஸ்கூலுக்கு தான் வந்திருக்கோமே நம்ம. இன்னைக்கு அவங்க பையனுக்கு அட்மி இது ஃபீஸ் கட்டுறதுக்காக வந்திருக்கேன். பேங்க் பேக் கேமராவில் காமிக்கிறேன். இங்கே பார்த்தீங்களா, இதுதான் வந்து ஸ்கூலு. வாங்க நம்ம அப்படியே போயிட்டு சும்மா சுற்றி பார்த்துட்டு வரலாம், இந்த ஏரியா எப்படி இருக்குது அப்படின்ட்டு. பைபாஸ்க்கு பக்கத்துலேயே இருக்குது. ஆனால் எப்படியும் கிட்டத்தட்ட அவங்க ஸ்கூல் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு பதினஞ்சு இருபது கிலோமீட்டர் இருக்கும். பார்த்தீங்களா, நம்ம ஊர் ஸ்கூலில் வந்து அந்த காலத்தில் இருந்தது தெரியுங்களா, நம்ம ஊருங்கள்லாம் அந்த மாதிரி மண் சுவர் வச்சு இதுதான் ஸ்கூலோடைய அமைப்பு. பெரிய ஸ்கூல். அந்த சைடில் கட்டிக்கிட்டு இருக்காங்க, பெயிண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பசங்கள்லாம் இதில் படிச்சுட்டு இருக்காங்க. இப்போதைக்கு இங்கே இந்த மாதிரி தான் இருக்குது. பாருங்களேன் பசங்களை எப்படி வெளியே விளையாட விட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. எவ்வளோ குட்டி குட்டி பசங்களாக இருக்குது பாருங்க. அப்படியே இந்த பக்கம் வந்தோம்னா அது தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் பைபாஸு. இந்த பக்கம் பாருங்களேன், எவ்வளோ அழகாக அங்கே லாங்கில் தெரியுதுங்களா உங்களுக்கு மலை. அங்கே வருங்க, வா சூப்பராக இருக்குது. அதே மாதிரியே அந்த சைடில் தெரியுது பாருங்க மலை. Super super.
எங்கேயோ ஒரு வீடு இருக்குது. இங்கே செடிங்கெல்லாம் வச்சுருக்காங்க. இங்கே வந்து நெல் போட்டிருக்காங்க பாருங்க, நெல் போட்டிருக்காங்க. அந்த சைடில் ஃபுல்லாகவே நெல் பயிர் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்களேன், இந்த பூ எவ்வளோ அழகாக இருக்குது. வா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மாமா வந்து ஒடிசாவுக்கு வந்திருக்கப்போ இந்த இந்த பூவை வந்து எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிருக்காரு. அவங்க வீட்டில் வளர்ந்தப்போ வந்து எனக்கு வந்து ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. இந்த பூ பார்த்தோன்னே எனக்கு அந்த ஞாபகம் வந்துடுச்சு. ஓகே, அக்கா வரட்டும், வந்ததுக்கப்புறம் கிளம்பலாம். என் வீடியோ பிடிச்சிருக்கோம் நம்பரை பிடிச்சிருந்தா please like and subscribe, share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வேறு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.